வணக்கம். சிறப்பான மோகினி வசியத்தை பார்க்க போகிறோம். இது எந்த பெண்ணாக இருந்தாலும் சிறப்பாக வசியம் பண்ணிடலாம். எந்த ஆணுக்கு வேணாலும் சிறப்பாக வசியம் பண்ணிடலாம். அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி, அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி, கோவக்கார பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறப்பாக வசியம் பண்ணிடலாம். வெறும் பன்னெண்டு நாள் தான் எடுக்கும் இதுக்கு. உங்களோட ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா அவங்களோட பேர், உங்கள் ஃபோட்டோ கன்ஃபார்ம் தேவை. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜையை முடித்தோன்னா சரியாக பன்னெண்டு நாளில் வசியம் ஆகிடுவாங்க. திருமணத்துக்காக இருந்தாலும் சரி, காம வசியமாக இருந்தாலும் சரி, சிறப்பாக வேலை செய்யும். வெறும் பன்னெண்டே நாளில் வேலை செய்யும். ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா வராது. இது ஏன் இந்த அளவுக்கு பிரமாதமான வசியமாக இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, மோகினியோட வசியம்ன்றதுனால. ஏன்னா மோகினி அம்மா வந்து வசியத்துக்குன்னே வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்க. யாருக்கெல்லாம் வசியம் பண்ணணுமோ கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வழின்னு இருக்குது, அவங்களையும் வர வைக்கலாம். சரிங்களா? தோல்வி அடைஞ்சவங்க கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். நன்றி.